அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் பொதுமக்களுக்கு செல்லக்கூடிய உணவு மற்றும் மருந்து இதர மனிதநேய பொருட்களை தடுப்பது சர்வதேச குற்றவியல் சட்டத்தின்படி தவறான ஒரு நடைமுறை என்று தெரிவித்து இஸ்ரேலின் உடைய சமீபத்திய நடவடிக்கைகள் குறித்து தென்னாப்பிரிக்கா, கொலம்பியா, பிரேசில் போன்ற நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அணுகியிருந்தார்கள். தற்பொழுது இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சூழ்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்புகளை வழங்கியிருக்கின்றார்கள். மனிதாபிமான பொருட்களை, மக்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை போர் சூழ்நிலையில் கூட தடுப்பது என்பது சர்வதேச சட்டங்களுக்கு முரணான ஒரு நடவடிக்கை. இஸ்ரேல் இதை தொடர்ச்சியாக செய்வதும் போர்க்குற்றம் தான் என்பதை மீண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட பின்னர் கூட ஒப்பந்தத்தில் கூறியபடி இஸ்ரேல் காசாவுக்கு பாலஸ்தீனர்களுக்கான உணவு, மருந்து மற்றும் இதர மனிதநேய பொருட்கள் செல்வதற்கு சரியான அனுமதியை அளிக்கவில்லை என்பதை மீண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்று வழங்கிய தீர்ப்பில் ஆயிரக்கணக்கான லாரிகள் உள்ளே செல்ல வேண்டிய தேவை இருந்தும் சில நூற்றுக்கணக்கான லாரிகளே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. உடனடியாக காசாவில் முழுமையாக மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும், அல்லாதுவிட்டால் இதுவும் போர்க்குற்றமாக கருதியே தண்டனை வழங்கப்படும் என்று மீண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோல யுஎன்ஆர் டபிள்யூ ஏ ஹமாஸ் இயக்கத்துடன் தொடர்புபட்டிருப்பதாகவும் இதன் காரணமாகவே இஸ்ரேல் யுஎன்ஆர் டபிள்யூனுடைய பாடசாலைகள் அவர்களுடைய உறுப்பினர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் முன்பு குறிப்பிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய தாக்குதலில் நூற்றுக்கணக்கான ஐநா பாலஸ்தீன தூதுவர் ஆலயத்தினுடைய ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அக்டோபர் ஏழு தாக்குதலில் யுஎன்ஆர் டபிள்யூ அமைப்பை சேர்ந்தவர்கள், அதாவது ஐநாவின் பாலஸ்தீன தூதுவர் ஆலயத்தை சேர்ந்த பலர் ஹமாஸ் இயக்கத்தினருடன் இணைந்து தாக்குதலில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாகவே நாங்கள் இஸ்ரேலுக்குள் அந்த அமைப்பினரை தடை செய்திருக்கின்றோம், யுஎன்ஆர் டபிள்யூ இயங்குவது என்ற ஒரு கருத்தை இஸ்ரேல் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அந்த விடயத்திற்கும் இன்று ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் யுஎன்ஆர் டபிள்யூ ஐக்கிய நாடுகளின் பாலஸ்தீன தூதுவர் ஆலயம் உதவி ஆலயத்திற்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் இருக்கும் தொடர்புகள் குறித்து எந்த ஒரு வலுவான ஆதாரத்தையும் இஸ்ரேல் இதுவரை வழங்கவில்லை. அவ்வாறு இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட விடயங்கள் குறித்து எந்த ஒரு முகாந்திரமும் இஸ்ரேலினால் கொடுக்கப்படாத சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய இந்த நடவடிக்கைகள் முற்று முழுதாக கேள்விக்குட்படுத்தப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் பாலஸ்தீன தூதுவர் ஆலயம் யுஎன்ஆர் டபிள்யூ அங்கிருக்கும் மக்களுக்கு உணவு, மருந்து, குடிநீர், காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ வசதி என்பவற்றை வழங்கி வந்தார்கள். அவர்களை தடுப்பதன் ஊடாக அங்கு ஒரு மிகப்பெரிய மனித பேரழிவைத்தான் இஸ்ரேல் ஏற்படுத்தி இருந்தார்கள். எனவே அதை தடுப்பதற்கு நியாயம் கற்பிக்கும் முகமாக அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், ஹமாசுடன் தொடர்பில் இருக்கின்றார்கள், ஹமாஸுக்கு உதவுகின்றார்கள் என்று பல விடயங்களை தங்களுக்கு நினைத்ததையெல்லாம் கூறியிருந்தார்கள். ஒவ்வொரு யூஎன்ஆர் டபிள்யூஎனுடைய பணியாளர் காசாவில் கொல்லப்பட்ட போதும் கூட இது போன்ற விடயங்களை இஸ்ரேல் தெரிவித்த சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்திற்கும் யூஎன்ஆர் டபிள்யூஏக்கும் தொடர்புகள் இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்த கருத்துக்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, எந்த ஒரு ஆதாரத்தையும் இவர்கள் சமர்ப்பிக்கவில்லை என்று இன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமே கூறியிருக்கின்றது. அதாவது இஸ்ரேலுக்கு யாரை பிடிக்கவில்லையோ, யாரெல்லாம் நியாயம் கேட்கின்றார்களோ, யாரெல்லாம் இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்களும் மனிதநேய படுகொலைகள் குறித்தெல்லாம் பேசுகின்றார்களோ அவர்களெல்லாம் ஹமாசுடன் தொடர்புடையவர்கள் என்று இலகுவாக முடித்துவிடக்கூடிய இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளுக்கு சம்மட்டி அடி கொடுத்திருப்பது மட்டுமல்ல, தனக்கு தன்னை விமர்சனம் செய்யக்கூடிய அத்தனை பேரையும் ஹமாசுடன் தொடர்புள்ளவர்களாக சித்தரித்த இஸ்ரேலினுடைய பொய்களும் இன்று முழு உலகத்திற்கும் வெளிப்பட்டு நிற்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் அமல்படுத்தப்படுமா இல்லையா, அந்த தீர்ப்புகள் இஸ்ரேலை கட்டுப்படுத்தப்படுமா இல்லையா என்பதற்கப்பால் இஸ்ரேலின் உடைய முகமூடிகளும் பொய்களும் இன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினாலேயே உலகத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டிருப்பதைத்தான் இன்றைய தீர்ப்பு தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து மேற்கு கரையில் கடந்த இரண்டு நாட்களில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் நாற்பத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரை ரம்லாக இருக்கலாம், கெப்ரேன் ஆக இருக்கலாம், மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இரண்டாயிரம் பேரை விடுவதைப் போல விடுதலை செய்துவிட்டு இரண்டு தினங்களில் மட்டும் நாற்பத்தி ஒன்பது பேரை கைது செய்தால் ஒரு மாத காலம் சென்றால் நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள், இவர்கள் இன்னும் சில மாதத்தில் விடுதலை செய்த இரண்டாயிரம் கைதிகளை விட அதிகளவான பாலஸ்தீனர்களை சிறைப்படுத்தி இருப்பார்கள் என்பதுதான் மிகப்பெரியவர்களுடைய சதித்திட்டமாக இருக்கின்றது. விடுவதைப் போல ஒரு பக்கத்தால் விடுதலை செய்துவிட்டு இரண்டாயிரத்துக்கு அதிகமானவர்களை கைது செய்து சிறைப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதில் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் விடுதலை செய்யப்பட்டவர்கள் கூட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விடுதலை செய்வதைப் போல விடுதலை செய்து உலகின் கண்களுக்கு காண்பித்து விட்டு அனைவரும் கைதட்டி வரவேற்றுவிட்டு பாலஸ்தீனர்கள் அனைவரும் இஸ்ரேலினால் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்ற பிம்பத்தை ஏற்படுத்திவிட்டு பின்னர் பின்கதவால் சென்று அவர்களுடைய வீடுகளுக்குள்ளேயே அவர்களை கைது செய்கின்றார்கள். இதுவெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு அநியாயம் என்பதை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு வேடிக்கையான ஒரு வினோதமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் பல பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு அவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டார்கள், எதற்காக கைது செய்யப்பட்டார்கள், எங்கு கொண்டு செல்லப்படுகின்றார்கள் என்ற தகவல் கூட கொடுக்கப்படவில்லை. அவ்வாறு இவர்களை கைது செய்து எங்கே கொண்டு செல்கின்றீர்கள் என கேட்கப்பட்டவர்கள் பலர் மேற்கு கரையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்த காலத்தில் இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் உடைய கண்காணிப்பின் கீழ் அவர்களுடைய பார்வையில் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நடவடிக்கைகளை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கச்சாத்திடும் பொழுது கூடியிருந்த அரபுலக நாடுகளும் தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் மிக முக்கியமான விடயம். அடுத்து காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினர் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்களை கொலை செய்து விட்டோம், அவர்களுடைய சுரங்க வலையமைப்புகளை எல்லாம் நாங்கள் முற்றாக தகர்த்து விட்டோம், இனி அவர்கள் காசாவில் செயற்படுவது மிகவும் கடினம் என்றெல்லாம் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு சொல்லி வரும் சூழ்நிலையில் இன்று அமெரிக்காவுடைய சிஐஏ உளவு பிரிவு தலைமையகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இருபத்தையாயிரம் நன்கு போரிடக்கூடிய ஹமாஸ் போராளிகள் காணப்படுகின்றார்கள். இந்த ஒப்பந்த காலத்தில் மேலும் ஹமாஸ் இயக்கத்தில் பாலஸ்தீன இளைஞர்கள் இணைந்திருப்பதன் காரணமாக ஹமாஸ் தொடர்ச்சியாக பலம் அடைந்து கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் பலவீனப்பட்டு இருப்பதாகவோ ஹமாஸ் இயக்கம் இனி எதிர்த்தாக்குதலை செய்யும் நிலையில் இல்லை என்று கூறுவதோ உண்மை கிடையாது. இருபத்தையாயிரம் போராளிகள் நவீன ஆயுதங்களுடன் தயாராகத்தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய முழுமையான சுரங்கங்களும் ஆயுதங்களும் இஸ்ரேலினால் அழிக்கப்படவில்லை. ஒரு மோதல் ஏற்பட்டால் ஹமாஸ் இயக்கத்தும் கணிசமான அளவு போராளிகளை வைத்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நூறு ஹமாஸ் போராளிகளை இன்னமும் எஞ்சி இருக்கின்றார்கள். அவர்களால் எந்த ஒரு தாக்குதலையும் மேற்கொள்ள முடியாது என்பதைப் போல இஸ்ரேலிய இராணுவமும் அரசும் ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டு வந்த சூழ்நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பு, ஹமாஸினுடைய சுரங்கங்கள் கூட இஸ்ரேலினால் முற்றாக அளிக்கப்படவில்லை. இருபத்தையாயிரம் ஹமாஸ் போராளிகள் போராடும் திறனில் இருக்கின்றார்கள். மேலும் ஹமாஸ் காசாவில் பலம் பெற்று வருகின்றது என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். உண்மையில் ஹமாஸ் இயக்கத்தை பலவீனப்படுத்துவதாகவும் ஹமாஸினுடைய தலைமையை அளிப்பதனூடாக ஹமாஸின் எதிர்த்தாக்குதல் திறனை முற்றாக முறியடித்து விடலாம் என்றும் இஸ்ரேல் கணக்கிட்டிருந்தாலும் கூட தற்போது அங்கு நடக்கும் நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது ஹமாஸ் இயக்கத்தினரை இவர்கள் அழிப்பதென்பது மிகப்பெரிய சிரமமான விடயம் என்பதை தற்போதுள்ள நிலைமைகள் அங்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றன. அடுத்து மலேசியாவில் ஒரு பாலஸ்தீனர் இஸ்ரேலிய மொசாட் முகவர்களால் கடத்தி செல்லப்பட்ட சூழ்நிலையில் அது தொடர்பில் அங்கு பணியாற்றிய ரகசிய மொசாட் உளவாளிகளை மலேசியாவினுடைய ரகசிய பிரிவு போலீசார் இன்று கைது செய்திருக்கின்றார்கள். மலேசியாவுக்குள் நுழைந்து மலேசிய அரசுக்கும் மலேசியாவினுடைய போலீசாருக்குமே தெரியாமல் அங்கு ஒரு பாலஸ்தீன ஆதரவு செயல்பாட்டாளரை இவர்கள் கடத்தி சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களை பின்தொடர்ந்த மலேசிய குற்றப்புலனாய்வுத்துறை அந்த மொசாட் உளவாளிகளையே தற்போது தூக்கியிருக்கின்றார்கள், கைது செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி மொசாட்டினுடைய நடவடிக்கைகள் உலகெங்கும் மிக பெரும் ஒரு ஆபத்தான ஒரு ஆட்டமாக மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து அரபிக்கடலில் பயணித்த இரண்டு கப்பல்களில் இருந்து ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள போதைப் பொருளை தாம் கைப்பற்றியிருப்பதாக பாகிஸ்தான் கடற்படை இன்று அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் கடற்படையும் சவுதி கடற்படை தலைமையிலான ஒருங்கிணைந்த கடல்சார் நடவடிக்கையில் குறித்த தொகை கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இந்நடவடிக்கையின் முதல் சோதனை கடந்த பதினெட்டாம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் கடந்த நான்கு தினங்களுக்குள் ஒரு பில்லியன் டாலர் மிகப்பெரிய அளவிலான போதைப்பொருள் கட்டமைப்பு போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த கடற்பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய போதை வஸ்து கடத்தல்காரர்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் குறித்து தாங்கள் தீவிரமான விசாரணைகள் தேடுதலை ஆரம்பித்திருப்பதாக பாகிஸ்தான் சவுதி கடற்படை தெரிவித்திருக்கின்றார்கள். அரபிக்கடலில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு போதைப்பொருள் கும்பல் மிகப்பெரிய அளவில் போதைப்பொருள் கடத்தப்பட்டிருக்கின்றது என்பது புலனாகின்றது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள உகாண்டாவின் தலைநகர் கம்பாலாவில் இருந்து குலுநகருக்கு இரவு பேருந்துகள் சென்று கொண்டிருந்த போது பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் அறுபத்தி மூன்று பேர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இருபது பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். உகாண்டா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் நிலவும் மோசமான சாலைகள் மற்றும் மக்களின் உடைய பயணங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடர்கள் காரணமாக தொடர்ச்சியாக அங்கு வீதி விபத்துக்கள், அதனால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது என்ற துயரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இறுதியாக கனேடிய குடியுரிமை மற்றும் நிரந்தர வதிவிடவ விண்ணப்பதாரர்களுக்கான தனிப்பயன் செயலாக்க நேரம் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கனடாவின் புலம்பெயர்வு அகதிகள் மற்றும் குடியுரிமைத்துறை தனது இணைய செயலாக்க கருவியை மேம்படுத்தி இருப்பதால் இதன் மூலம் கனேடிய நிரந்தர வதிவிடம் மற்றும் குடியுரிமை விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய விண்ணப்ப நிலை என்ன என்பதும் தங்களுடைய விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது விண்ணப்பத்தில் வேறு விடயங்கள் ஏதாவது கூறப்பட்டிருக்கின்றதா என்பது குறித்து கனடாவில் அகதி அந்தஸ்து, நிரந்தர வதிவுரிமை, விசா குறித்து விண்ணப்பித்திருப்பவர்கள் அந்த விண்ணப்ப இருக்கக்கூடிய இணையதளத்தில் அது தொடர்பான விவரங்களை இன்றிலிருந்து பார்வையிட்டுக் கொள்ளலாம் என்பதையும் கனேடிய குடியுரிமை குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.